Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Sahana Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாபகரமான ஆடு வளர்ப்பில் பண்ணை பதிவேடுகள் அவசியமாங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். பண்ணை பதிவேடுகள் அவசியமாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணை பதிவேடுகள் அவசியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆட்டை பற்றின முழு விவரங்களும் நமக்கு தெரிய வந்தால் தான் அது நம்ம பண்ணைக்கு தேவையா தேவையில்லைங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியும். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, ஒரு ஆட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆட்டோட முழு விவரங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அது போக பார்த்திங்கன்னா, இருக்கிற எத்தனை ஆடு இருக்குது, எத்தனை இது குட்டியாக இருக்குது, எத்தனை கிடாயாக இருக்குங்கிறத முதற்கொண்டு நம்ம அந்த பண்ணை பதிவேட்டில் பதிவு பண்ணி வச்சுருந்தா தான் நமக்கு அந்த பண்ணையோட லாப கணக்கை நம்ம அதில் லாபம் போக்கில் போதாங்கிறத தீர்மானிக்க முடியும். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, பொதுவாக பண்ணை பதிவேடுகளில் என்னென்ன இருக்குன்னு பார்த்திங்கன்னா, ஆட்டோடைய பெயர் குறிப்பிட்ட முறையில் பார்த்திங்கன்னா எல்லா ஆட்டுக்குமே தனிப்பட்ட முறையில் ஒரு பெயர் இருக்கணும். அப்படி பெயர் இல்லாத பட்சத்தில் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இயர் டேக்கோ இல்லை கழுத்தில் டேக்கோ அதுக்குள்ளே நம்பர் செப்பரேட்டாக அதுக்குன்னு ஒரு தனி நம்பர் கொடுத்து அந்த ஆடுனா அந்த ஆட்டுக்குள்ளே நம்பர் இருக்கணும். அந்த ஆட்டோட நம்பருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா, பெயருக்கு அப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்திங்கன்னா, ஆட்டோட பிறந்த தேதி, அதோட வயது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட பாலினம் பார்த்திங்கன்னா அது மேலா ஃபீமேலாங்கிறது, அதுக்கப்புறம் அது வந்து குட்டி போட்ட தேதி, அது வந்து எப்போ கடைசியாக குட்டி போட்டுச்சு, அதோட குட்டிகளோட எண்ணிக்கை எத்தனை குட்டி போட்டிருக்கு அதிகபட்சமாக. வேறு அது போக பார்த்திங்கன்னா அதோட குட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து சினைக்கான தேதி, அது எப்போ மேட்டிங் ஆச்சு, அது மேட்டிங் ஆனதுலேருந்து அடுத்து எப்போ அது டெலிவரி ஆகும் அந்த தேதி, அது போக அதுக்கு என்னென்ன தடுப்பூசி போட்டிருக்கோம், வேறு அது போக பார்த்திங்கன்னா அதை பற்றின தனிப்பட்ட சில தகவல்கள், அதுக்கான எக்ஸ்ட்ரா மற்ற குட்டியை விட அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் அதுக்குள்ள சிறப்புகள் என்ன ஏதுங்கிறத முதற்கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அதோடு பார்த்திங்கன்னா ரெண்டு விதத்தில் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எழுத்து அடிப்படையில் நம்ம ஒரு நோட் போட்டு செப்பரேட்டாக அதுக்குள்ள பெயர், அதுக்குள்ள அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே போட்டு நம்ம அதை பதிவு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்காக பண்ணோம்னா சில ஆன்லைன்லேயே நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதை கூட நம்ம டவுன்லோட் பண்ணி அதில் கூட நோட் பண்ணி வச்சுக்கிடலாம். இதெல்லாம் அவசியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசியம்தான். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் வந்து நமக்கு வந்து எல்லாமே நம்ம தெளிவாக பண்ணும்போது இதுவும் ஒரு பராமரிப்பு அளவுக்கு நம்ம வந்து எழுத்து அடிப்படையிலையோ இல்லை சிஸ்டமேட்டிக்காவோ நம்ம அதை பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அது அந்த ஆட்டை பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம வருடம் வருடம் நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது, பண்ணை டெவலப் ஆகுதா, நம்ம பண்ணையில் பிறகுற குட்டிங்க எல்லாம் நமக்கு கூடிய சீக்கிரம் ஒரு இன்றைய குட்டி நாளைய ஆடாகிறாங்கிற அளவுக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். சிலர் கேட்கலாம், இதை போட்டு யாரப்பா எழுதிக்கிட்டு இருக்க, ஆடானது பருவம் அடித்தா அதுவே சினையாயிரும், அதுக்கப்புறம் அதுவே குட்டி போட்டுரும், அதெல்லாம் நம்ம எழுதணும்னு என்ன அவசியம், நம்ம கிடக்க வேலையில் இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக 100க்கு 70% பண்ணலாம். ஒரு 30% வேலை பளுவினால் நம்ம அதை மறந்து போயிடலாம். அதை எல்லாராலையும் அதை நோட் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஆடு மேய்ச்சல் முறையில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த வித குறிப்பும் வச்சுருக்க மாட்டாங்க. கிடா விரட்டுதுன்னு தெரிஞ்சு போவோம். திரும்ப அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது குட்டி ஓடும்போது மடு வச்சு வரும்போது பார்த்திங்கன்னா ஆடு குட்டி ஓட போகுதுன்னு தெரிஞ்சுக்கிடலாம். மற்றபடி நம்ம வந்து பண்ணை முறையில் வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா விதத்தையுமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதுசாக ஒரு நம்ம மொபைல்லையே நம்ம வந்து ஈஸியாக எப்படி அதை பதிவு செஞ்சு வச்சுருக்கோங்கிறத அதை பற்றி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்போம். நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்திங்கன்னா கேலண்டர் எல்லாமே இருக்கும். அந்த கேலண்டரில் போய் பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து இப்போ ஒரு ஆடு இன்றைக்கி வந்து மேட்டிங் ஆகுதுன்னா நம்ம அந்த கேலண்டரில் போய் அந்த தேதியை குறித்து வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டிங், கோட் மேட்டிங், அந்த ஆட்டோட பேர் போட்டு அதுக்கு எந்த கிடாய் மேட்டிங் ஆச்சுன்னு சொல்லி அந்த கிடாயோட நேமையும் போட்டு நம்ம அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா அந்த கிடாய் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடு வந்து சினையானதுலேருந்து கரெக்டாக ஒரு 150 நாள், ஏன்னா ஆட்டோட சினைக்காலம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 150 நாள் கணக்கு. அதன் அடிப்படையில் நம்ம ஒரு 5 மாதத்தை கணக்கு பண்ணிட்டு அதில் வந்து அந்த 5 மாதத்தில் கணக்கு பண்ணிக்கிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னால் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி 18ஆம் தேதி நம்ம வந்து கடாய் மேட்டிங் ஆயிருக்குன்னா ஒரு 5 நாளாக முந்தி ஒரு 13ஆம் தேதியோ 12ஆம் தேதியோ நம்ம நோட்டிஃபைல போய் பார்த்திங்கன்னா டெலிவரிங்கிறத டைப் பண்ணி ஒரு டயத்தை கொடுத்து நம்ம சேவ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ரிமைண்டர் மாதிரி நம்ம அடுத்த அந்த ஆட்டுக்குட்டி எப்போ டெலிவரி எப்போ ஆக போதோ அதுக்கு நமக்கு ஒரு 5 நாளைக்கு 6 நாளைக்கு முன்னாலே நமக்கு மொபைல் மூலமாகவே அலர்ட் பண்ணிடும். இது மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி தான் நம்ம வேக்சினேஷனாக இருக்கட்டும், அது போக பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிங்க பிறந்ததாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கேலண்டர் அடிப்படையில் தான் நோட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம கேலண்டரை ஓப்பன் பண்ணாலே எல்லாமே நமக்கு வந்து நமக்கு உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். இது ஒரு ஈஸியான முறை தான், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் முடியலை, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு சிம்பிளான ஐடியா என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் மொபைலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேமரா இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் அந்த மேட்டிங் ஆகிற டேட்டோ, டெலிவரி டேட்டோ, வேக்சின் டேட்டோ, இல்லை வேறு ஏதாவது டிவார்மிங் டேட்டோ அந்த டேட்டுக்குள்ளே டேட்டில் ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் மொபைலில் வச்சுக்கோங்க.
வச்சுக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து உங்களுக்கு அதை பற்றின விவரங்கள் தேவைன்னா நம்ம அன்றைக்கி அதை ஓப்பன் பண்ணி அது என்றைக்கு மேட்டிங் ஆச்சு, அது என்றைக்கு டெலிவரி ஆச்சு, அது என்றைக்கு வேக்சின் பண்ணுங்கிற முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம பார்த்துக்கிடலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.